தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர்களோடு தான் edappadi palanisamy நாலு வருஷம் தூங்கி எழுந்து இப்பொழுது கைகோர்த்து கொண்டிருக்கிறார். காணும் ஆட்சி பொறுப்பிற்கு திமுக வந்தவுடன் அவர் எங்க போனாருன்னு தெரியல. இப்ப திடீர்னு கண்டுபிடிச்சிருக்காங்க டெல்லியில அமித்ஷா வீட்டு வாசல்ல கார்ல வெளியில வராரு. வெளியில வரும் பொழுது பத்திரிகையாளர்கள் அங்கே சூழ்ந்து கொள்ளும் பொழுது முகத்தை ஒரு கர்ச்சீஃப் எடுத்து தொடச்சுக்கிறார், மறைச்சுக்கிறாரு. கேட்டா தொடச்சுக்கிட்டேனாரு. யாரை பார்த்து அப்படி வேர்த்தது திடீர்னு? உள்ளே இருக்கவங்களை பார்த்து வேர்த்ததா, வெளியில இருக்க பத்திரிகையாளர்களை பார்த்து வேர்த்ததா தெரியவில்லை. எதுவா இருந்தாலும் இன்னைக்கு அதிமுக அலுவலகத்தையே டெல்லிக்கு மாத்திட்டாங்க. இப்ப அதிமுக அலுவலகம் எங்கன்னு கேட்டீங்கன்னா திரு அமித்ஷா அவர்களுடைய வீடு தான் அதிமுகவுடைய தலைமை அலுவலகம். யாரோட யாருக்கு சண்டையா இருந்தாலும் எந்த பஞ்சாயத்தா இருந்தாலும் அங்கதான் போய் தீர்க்கணும். இங்க யாரும் யாரோடையும் பேச முடியாது, பேசிக்க மாட்டாங்க. இப்படி ஒரு கட்சியை நடத்தி கொண்டு தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தோடு கீழடியிலே தமிழர்களுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய அகழ்வாய்வுகளை கண்டெடுத்திருக்கிறோம். மற்ற நாடுகளிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் மொழி வடிவம் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது, வியாபாரம் என்றால் என்னவென்றே புரியாத ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது, அங்கே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அந்த தொன்மையை சொல்லக்கூடிய நாகரீகம் தமிழர்களுடைய நாகரீகம் என்று சொல்லக்கூடிய அந்த கண்டுபிடிப்புகளை நாம் ஆய்வறிக்கைகளாக வெளியிடுகிறோம். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனது அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்திற்கு கிடையாது.
திரு கனிமொழி அவர்களே, அண்ணா திமுக அலுவலகம் சென்னையில் தான் இருக்கின்றது. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக வந்து பார்த்து விட்டு செல்லலாம். இதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சோதனை வந்த பொழுது உங்களுடைய கட்சி அலுவலகத்தை இங்கே திமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் கைப்பற்ற நினைக்கின்ற பொழுது அதை காப்பாற்றி கொடுத்த கட்சியினுடைய தலைவி புரட்சி தலைவி அம்மா என்பதை மறந்து விடாதீர்கள். திமுக ரெண்டா போச்சு, ரெண்டா பிளந்து கிடந்தது. கருணாநிதி தடுமாறி கொண்டிருந்தார். அப்பொழுது அதை பிரிந்து சென்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கட்சி அலுவலகத்தை கைப்பற்ற நினைத்தார்கள். அதையும் அண்ணா திமுக அரசாங்கம், அண்ணா திமுக கட்சி தான் காப்பாற்றி கொடுத்தது என்பதை நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றவருக்கு உதவி செய்துதான் பழக்கம், மற்றவருக்கு உதவி செய்துதான் பழக்கம். மக்களுக்காக இருந்தாலும் சரி, மற்ற கட்சிக்காக இருந்தாலும் சரி. ஆனா திமுக எப்பொழுதுமே மக்களுக்கும் உதவி செய்து கிடையாது, தங்களோடு இருக்கின்ற கட்சிக்கும் உதவி செய்ய, கூட்டணி கட்சிக்கும் உதவி செய்த வரலாறு கிடையாது என்பதை நேரத்தில் தெரிவித்து, ஊடகங்கள் பார்த்தீங்க, நெல்லையில இன்றைக்கு நெல்லையில் ஒரு காங்கிரஸ் கூட்டம் நடந்தது. அந்த காங்கிரஸ் கூட்டத்தில் அங்க இருக்கிற ஒரு காங்கிரஸ் மா நம்முடைய தமிழ்நாட்டுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் அவர் பேசுறாரு, இன்றைக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பாதிக்கு பாதி சீட்டு எங்களுக்கு வேணுங்கிறார். மொத்தம் இருநூத்தி பதினாலு சீட் இருக்குது, அதுல காங்கிரசுக்கு நூத்தி பதினேழு இடம் வேணும்னு அவர் பேசுறார். அதோட ஆட்சியில பங்கு வேணும்ட்டார், ஆட்சியில பங்கு வேணும்ட்டார். இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் திரு ராஜேஷ்குமார் எம்எல்ஏ அவர் பேசினார், தவறு இல்ல, அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக வெற்றி பெறாது, அப்படி வெற்றி பெற்றா எங்கள் எல்லாம் ஆட்சியில பங்கு வேணும்னு காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் எம்எல்ஏ பேசியிருக்கார். ஆக அங்க கூட்டணிக்குள்ள விரசல் ஏற்பட்டு விட்டது. ஆக ஆட்சியில பங்கு வேண்டும் என்று கோஷம் எழுப்பப்பட்டு விட்டது. திமுக கூடாரம் காலியாக போகுது. ஏன்னா எத்தனை நாளைக்கு வீட்டிலே கொள்ளையடிச்சிட்டு இருப்பாங்க. அவரு வேடிக்கை பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு பாவம். அதனாலதான் காங்கிரஸ் கட்சிக்காரர் விழித்துக் கொண்டு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுக்கு கூடுதலான இடம் வேணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதுவும் இன்றைக்கு எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்குது. அதோட காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அவர் வந்து அவர் பேசியிருக்கார், அழகிரி, திரு கே எஸ் அழகிரி அவர்கள் நாலு நாளைக்கு முந்தி பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல என்ன தப்பு? அறுபது ஆண்டு காலமாக ஏதாவது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், அறுபது ஆண்டு காலமாக ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி வைத்து சாரை சாரை அவர்கள் குடித்து விடுகிறார்கள். சாரை அவர்கள் குடித்து, அதாவது கரும்பு இருக்குல்ல, அந்த சாரை யாரு கூட்டணிக்கு தலைமைங்க குடிச்சிடுறாங்களாம். சக்கையை நாங்கள் பார்க்கும் சூழ்நிலை வந்து அதுல வருது பார்த்தீங்களா சக்கை, அதைத்தான் காங்கிரஸ்காரன் பார்த்துட்டு இருக்கான். பரவாயில்ல, இப்போவாவது நாணயோதயம் வந்தது, இப்போவாவது நாணோதை வந்து விழித்துக் கொண்டீர்கள். அதே போல அரசாங்கத்திலும் ஆட்சியிலும் நாங்கள் பங்கு பெறுவோம் என்பது காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு அப்படின்னு ஏற்கனவே காங்கிரஸ் கமிட்டியுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய கே எஸ் அழகிரி அவர்கள் இன்றைக்கு ஒரு பேட்டியிலே கொடுத்திருக்கிறார். ஆக காங்கிரஸ் திமுக கூட்டணியிலே விரசல் ஆரம்பமாகிவிட்டது என்பது தெளிவாக தெரிகிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டில் பணத்தை திருடுவாங்க, நகையை திருடுவாங்க, இப்ப கிட்னி திருட ஆரம்பிச்சுட்டாங்க. கேவலமான அரசாங்கம், கேவலமான அரசாங்கம் தானே. நான் சொல்லணும் தவறா நினைக்க வேண்டாங்க. யாராவது திமுக நடத்துற மருத்துவமனையில் போய் அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தீங்களா, உடனடியா ஒரு நல்ல மருத்துவமனைக்கு போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துங்க, உள்ள இருக்கிற உறுப்பெல்லாம் இருக்குதா இல்லையான்னு பார்த்துங்க.
ஏன்னா எந்த உறுப்பு இல்லை இருக்குது இல்லைன்னு தெரியல. ஏன்னா திருட ஆரம்பிச்சுட்டாங்க, திமுக திருட ஆரம்பிச்சுட்டாங்க. திமுக எம்எல்ஏவோட ஒரு மருத்துவமனை, திமுக எம்எல்ஏ நடத்துகின்ற மருத்துவமனையில கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக அரசாங்கத்துக்கு தகவல் கிடைச்சு இந்த திமுக அரசாங்கம் திமுக எம்எல்ஏவோட மருத்துவமனையில ஆய்வு பண்றாங்க. அந்த ஆய்வுல கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டு அங்க கொடுக்கப்பட்ட அனுமதி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அனுமதி ரத்து பண்ணியிருக்காங்க. தப்பு நடந்தது உண்மைதானே? ஆளுங்கட்சி எம்எல்ஏ ஆளுங்கட்சியே ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த மருத்துவமனையில ஆய்வு சோதனை செஞ்சு அந்த சோதனையில கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டு சொன்னா அவர்களை அரெஸ்ட் பண்ணணும்ல, நியாயம் தானே? அவர்களை கைது செய்யணும்ல, செய்யல. ஏன்னா ஆளுங்கட்சின்னு. ஆகவே நீதிமன்றத்துக்கு போனார். நீதிமன்றம் அங்க ஒரு குழு அமைக்கப்பட்டு ஒரு அதிகாரி நியமிக்கப்பட்டு அந்த அதிகாரியின் தலைமையில் நடக்கணும், நீதிமன்றமே அதுக்கு முன்னிருந்து நடத்தும் சொல்லிட்டார். உடனே ஸ்டாலின் உச்ச நீதிமன்றம் போறார். இவருக்கு ஏன் அக்கறை? தப்பு நடந்திருக்குது, அந்த தப்பை கண்டுபிடிச்சது திமுக அரசாங்கம். அப்படி திமுக அரசாங்கமே தப்பு கண்டுபிடித்த பிறகு அவளை காப்பாற்றுவதற்கு நீங்க ஏன் உச்ச நீதிமன்றம் போறீங்க? அப்போ தவறு செய்வதை காப்பாற்றுற அரசாங்கம் தானே விடியா திமுக அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க. இதே போலதான் இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்த அறுபத்தி எட்டு பேர் இருந்தாங்க. அந்த அறுபத்தி எட்டு பேர் இறந்த பிறகு அங்க இருக்கின்ற அந்த அதிகாரிகள் மட்டத்திலேயே குழு போட்டு விசாரிக்கப்பட்ட போது நீதிமன்றத்துக்கு போய் சிபிஐ விசாரணை வேணும்னாங்க. சிபிஐ விசாரணை மேற்கொள் சொன்னதை உடனே உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறாங்க. இவர்களுக்கு எதுக்கு அக்கறை? தவறு செய்கின்றவர்களை காப்பாற்றிட்ட அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். ஆக இந்த அரசாங்கம் இருக்கின்ற வரை மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. இன்றைக்கு தவறு செய்கின்றவர்களை தட்டி கேட்கின்ற அரசாங்கம் தான் உண்மையான அரசாங்கம். தவறு செய்கின்றவர்களுக்கு தகுந்த தண்டனை பெற்று தருகின்றதான் உண்மையான அரசாங்கம். அப்படிப்பட்ட அரசாங்கம் அம்மா அவர்கள் செய்தார்கள். அதே போல அண்ணா திமுக அரசாங்கம் தொடர்ந்து செயல்படுத்தது.